மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய வகுப்பில் நம்ம விரிவாகும் ஆளுமை அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய உரைநடையை தான் பார்த்தோம். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். ஆளுமை அப்படின்னா என்ன? நேற்றைய வகுப்பில் பார்த்தோம் இல்லையா? ஒரு மனிதனுடைய எண்ணம், செயல்பாடு, அவனுடைய நடத்தை, உணர்ச்சி இதெல்லாம் வெளிப்படுறது தான் வந்து ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்க. பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்கிறது தான். இதனுடைய தொடர்ச்சியில் இன்னைக்கு வந்து மூன்று இலக்கணங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிறத பார்க்கலாம். அந்த கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேராவை பாருங்க. முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை என்கின்றார் கோல்பன் ஆல்பர்ட் என்னும் உளநூல் வல்லுனர். முதலாவதாக, மனிதன் தன் ஈடுபாடுகளை விரிவாக வளர்ப்பவனாக இருத்தல் வேண்டும். பிறருடைய நலத்திற்கும் இன்பத்திற்கும் பாடுபடக்கூடிய வகையில் தன் ஆளுமையை விரிவடையச் செய்து செழுமைப்படுத்த வேண்டும். ஒன்று, முதலாவதாக அவர் என்ன இலக்கணம் சொல்றாரு ஆளுமைக்கு? முதிர்ந்த ஆளுமை, அதாவது ஒரு ஆளுமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மூன்று கோட்பாடாக அவர் சொல்றாரு. முதல்ல வந்து ஒரு மனிதன் தன்னுடைய ஈடுபாடை வந்து விரிவாக வளர்க்கணும். எதில் உனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த ஈடுபாடு எதில் இருக்குதோ அதில் வந்து நீ வளர்ச்சி அடையணும், மென்மேலும் வளரணும். இப்போ நல்லா நான் பாடுவேன், நல்லா நான் ஆடுவேன், நல்லா நான் வந்து ட்ரா பண்ணுவேன், அதாவது ஓவியம் வரைவேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நான் பழங்கால பொருட்களை எல்லாம் நான் வந்து தேடி பிடிச்சி அதை நான் வந்து ஒருங்கிணைச்சு நான் ஒரு இது வைப்பேன், கண்காட்சி அமைப்பேன் அப்படின்னு நமக்கு ஒரு எதில் ஈடுபாடு இருக்குதோ அந்த ஈடுபாடை முனைப்பாக அவன் அதிலேயே வளர்ச்சி அடைய செய்யணும். அதில் துவண்டு போயிடக்கூடாது. இது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து தான் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, மற்றவங்களுடைய இன்பத்திலையும் நலத்திலையும் அவன் வந்து பங்கெடுத்துக்கணும். தான் ஒருத்தன் மட்டும் சுயநலமாக நல்லா இருந்து மேலே வரணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவனுக்கு இருக்கக்கூடாது. மற்றவனும் நம்ம கூட இருக்கிறவனும் எப்படி இருக்கணும், இதே மாதிரி அவனுக்கு எதில் ஸ்போர்ட்ஸில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குதா, நல்லா விளையாடுவானா, அப்போ நீ இதில் வந்து இந்த துறையில் நீ நல்லா மேலே வரணும் அப்படின்னு அவனை அவன் வந்து என்கரேஜ், அவனை வந்து தூண்டி விடணும். அவனுடைய எண்ணங்களையும் ஈடுபாடையும் மேலோக்கி கொண்டுட்டு வரணும். இது முதல்ல ஒன்று. வந்து என்ன சொல்கிறாரு, தான் மட்டும் தன்னுடைய துறையில் எதில் முனைப்பாக நமக்கு விருப்பம் அதிகமாக இருக்குதோ, எதில் அதிகமாக ஈடுபாடு காட்டுறோமோ அந்த துறையில் நம்ம வளர்ச்சி அடையணும். நாம் வளர்ந்தால் மட்டும் பத்தாது, தன்னை கூட இருக்கிறவங்களையும் எப்படி எடுத்துகிட்டு வரணும், மேலே கொண்டுட்டு வரணும். இது முதல் ஆளுமை. இது ஆளுமையை விரிவடைய செய்கிறதுல முதல்ல. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவன் பிறரால் எவ்வாறு கணிக்கப்படுகின்றானோ அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவனாக இருத்தல் வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்றாரு என்ன அப்படின்னம்னா, தன்னை ஒருத்தன் எதை யாராவது ஒருத்தர் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை பற்றி அவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத நாம அறிஞ்சிக்கணும்.
நம்மளை நாம அறிஞ்சிக்கிறதும் முக்கியம். ரெண்டாவது, நம்மளை பற்றி மற்றவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பற்றி எந்த அளவுக்கு அவன் கணிச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அந்த ஆற்றல் படைத்தவனாக இருந்தால் அவனுடைய ஆளுமைத்தன்மை விரிவடையும். ஒரு தனி மனிதனா, தனி மனிதத்துவத்தோட அவன் வந்து தனிப்பட்ட முறையில தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய ஆளுமை திறனை நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா? அப்படி வளர்க்கறதுல மற்றவனை பத்தியும் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். நம்மளை பத்தி அவன் என்ன நினைக்கிறாங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது மூன்றாவதா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவனது வாழ்க்கைக்கு தன் ஓர்மையை தரும் வாழ்க்கை தத்துவத்தை கடைபிடித்து நடத்தல் வேண்டும். மற்றவனுடைய வாழ்க்கையில ஓர்மையை தரும், ஓர்மை அப்படின்னா இங்க துணிவு, நிறைய அர்த்தம் வருது. துணிவு, ஆற்றல், ஆடம்பரம், இப்படி நிறைய அர்த்தம் வருது. இந்த இடத்துல நம்ம துணிவு, மற்றவனுக்கு நாம ஒரு ஆதரவா நம்மளுடைய உதவியை என்ன எந்த முறையில நம்ம செலுத்துவோம் அப்படிங்கிறத இங்க எடுத்துக்கணும். மற்றவனுடைய வாழ்க்கைக்கு நம்மளால என்ன முடியும், நம்ம என்ன ஒரு ஆதரவை தருவோம், அந்த வாழ்க்கை தத்துவத்தை நம்ம கடைபிடிக்கணும். அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு நம்ம என்ன உதவி செய்வோம். ஒருத்தன் துன்பத்துல இருக்கிறான், கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறான், அவனுக்கு இந்த தருணத்துல அவனுக்கு என்ன உதவி தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு நாம அந்த உதவியை செய்யணும். அவனுக்கு தேவையில்லாத உதவியை தேவையில்லாத போது நம்ம செஞ்சு அது பிரயோஜனமே இல்லை. சரியா? எந்த தருணத்துல ஒருத்தனுக்கு உதவி தேவையோ அந்த தருணத்துல நாம அந்த உதவியை அவனுக்கு சரியான தருணத்துல கொடுக்கும் பொழுது அவன் அந்த இடத்துல நம்ம தனிப்பட்ட முறையில தெரிவோம். இதுதான் ஆளுமைத்தன்மை. நம்ம தனிப்பட்ட முறையில தெரியும் பொழுது நம்மளுடைய ஆளுமை விரிவடைய செய்கிறது. இப்ப மூ இதை வந்து சொல்லிட்டாரு. மூணு லட்சியத்தை என்னன்னு சொல்லியிருக்கிறாரு, மூன்று இலக்கணத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஆளுமைத்தன்மை விரிவடைகிறதுக்கு இந்த மூன்று இருந்தா போதும், ஒரு மனிதன் உயர்ந்த இடத்துக்கு போய் செல்வான் அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றது? இது வந்து கோல்டன் ஆல்பர்ட் அவரு சொல்றாரு. சரியா? அடுத்த பேராவை பாருங்க. லட்சியங்களை கடைபிடித்தும் கற்பித்தும் வருவதால் தான் சமுதாயம் முன்னேற்றம் அடைகிறது. ஒரு மனிதன் பிறக்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம பிறவின்னு அப்படின்னு ஒன்று எடுத்தோம் அப்படின்னா நம்ம லட்சியத்தை நோக்கி நம்ம வாழணும். லட்சியம் இல்லாத வாழ்க்கை நம்ம பிறந்தும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி. ஒரு மனிதனாக பிறந்தோம் அப்படின்னம்னா எதாயாவது ஒன்று இலக்கு வச்சிருக்கணும். இலக்குன்னா அந்த லட்சியம், அந்த லட்சியத்தை நோக்கி தான் நம்ம பயணம் செய்யணும். இப்போ நீ வந்து ஏற்கனவே ஒரு இப்போ முந்நூறு மார்க் எடுத்துட்டு இருக்கிற, உன்னுடைய டோட்டல் மதிப்பெண் முந்நூறு வருது அப்படின்னா உன்னுடைய லட்சியம் என்னவா இருக்கணும்? நானூற்றம்பதை தொடர மாதிரி இருக்கணும். லட்சியம் வந்து ரொம்ப ஈஸியானதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கஷ்டமானதாகவும் இருக்கக்கூடாது. உன்னால் அதை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கணும், அதை நோக்கி நீ பயணம் செய்யணும். எட்டாத இடத்துல இருக்கும் பொழுது அதை நீ எவ்வளோ முயற்சி செஞ்சு நம்மளால பிடிக்க முடியாது. அப்போ நம்ம அதை வந்து என்ன பண்ணுவோம், தோல்வியை தோண்டு போகும் பொழுது கஷ்டம், நமக்கே ஒரு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு அந்த இடத்த போய் பிடிக்கணும் அப்படிங்கிற ஈடுபாடு இல்லாமல் போயிடும். அப்போ நீ நானூறு நீ போய் ஐநூறுக்கு ஐநூறு வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது சாத்தியம் இல்லை. நானூற்றம்பதை என்னால் எடுக்க முடியும் அப்படின்னா அது நீ ஒரு தடவை எடுத்து தொட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்த நம்ம ஈஸியாக அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். அடுத்தது நம்ம பன்னெண்டாவது படிக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், அடுத்த லெவல் அடுத்த வந்து நம்ம இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு வந்துடும். இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இப்படி லட்சியத்தோட வாழ்ந்தாதான் அந்த சமுதாயம் என்ன ஆயிடுது, மேலே வரும். ஒரு மனிதன் வந்து முன்னேற்றம் அடைஞ்சானா அடுத்தது அந்த நாடே முன்னேற்றம் அடையும், ஒரு சமுதாயமே முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்றாரு. அது மக்களுக்கு வேண்டிய இன்பத்தையும் சீர்திருத்தத்தையும் அளிக்கிறது. ஒரு ம அது வந்து அவங்களுக்கு ம மக்களுக்கு எல்லாருக்குமே எப்படி இருக்கு, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய லட்சியத்தை அடைஞ்சு சந்தோஷப்படுறான் அப்படின்னா அப்ப கூட இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இதே மாதிரி எண்ணங்கள் வரும் இல்லையா? அப்ப எல்லா மக்களும் இதே மாதிரி ஒரு லட்சியத்தை நோக்கி செய்யும் பொழுது அந்த நாடே முன்னேற்றம் அடையும். இதைத்தான் வந்து சொல்றாரு அவரு. குறிக்கோள் இல்லாத சமுதாயம் வீழ்ச்சி அடையும் என்னும் உண்மையை பண்டை கால தமிழரும் நன்கு உணர்ந்திருந்தனர். குறிக்கோளோட மக்கள் வாழணும். குறிக்கோள் இல்லாம வாழ்க்கையை நடத்துறது கீழே சொல்றாரு பாருங்க, குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கையிலோன் யாக்கை போல என்னும் அடியில் புலவர் ஆலந்தூர் கிழார் நிலைநாட்டுகிறார். புறம் புறம்னா என்னது, புறநானூறு பாட்டுல ஆலந்தூர் கிழார் என்ன சொல்றாருன்னா பூட்கையிலோன் யாக்கை போல. பூட்கை அப்படின்னம்னா என்ன, நம்மளுடைய குறிக்கோள். ஒரு குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை. யாக்கை அப்படின்னா உடம்பு, இந்த உடம்பு அதாவது பிண்டம், இந்த சதை பிண்டம் வந்து எதுவுமே இல்லாம வாழறதுக்கு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். நம்ம குறிக்கோள் இல்லாத வாழ்க்கையை நடத்துறதுக்கு இந்த ஒரு தலை இல்லாத வெறும் முண்டம் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரிதான் பூட்கை இல்லோன் யாக்கை போல. குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம். அவன் உடம்பு மட்டும்தான் இருக்குது, உசுரே கிடையாது. உயிர் இல்லாம வந்து உடம்பு இருந்து என்ன பிரயோஜனம், அதை சதைப்பிண்டம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மனிதனாக பிறக்கப்பட்டவன் எப்படி இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும். எனக்கு இந்த லட்சியத்தோட நான் வாழறேன் அப்படின்னு நான் ஒரு குறிக்கோளோட வாழணும். நாம அடுத்தடுத்த நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா மார்க் எடுக்கணும், என் அப்பா அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கணும், என்னுடைய வாழ்க்கையில நான் பொய்யே பேச மாட்டேன், நான் ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிற லட்சியத்தோட வாழணும். எல்லாருமே வந்து நான் டாக்டர் ஆயிடணும், நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதில்ல இல்லை.
நம்மளுடைய குறிக்கோள் வாழ்க்கையில நான் ஒழுக்கத்தோட வாழுறது அதுவே மிகப்பெரிய சிறந்த ஒரு லட்சியம். நான் ஒழுக்கத்தோட வாழணும், நான் என் வாழ்க்கையில பொய்யே பேச மாட்டேன், நான் பொது நலத்தோட வாழுவேன், என்னுடைய அப்பா அம்மாவை நான் பாதுகாப்பா வச்சுக்குவேன், நான் யாருக்கிட்டையும் வாழ்க்கையில கோபப்பட்டு பேச மாட்டேன், யாரையும் என் வாழ்க்கையில நான் அடிக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு லட்சியம்தான். இது இந்த வாழ்க்கையில நான் இந்த இதெல்லாம் நான் வந்து நான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறேன், நான் ஒரு என்னோட மனசாட்சி பிரகாரம் நான் ஒரு நல்ல மனிதன், இதுவே வந்து ஒரு சிறந்த லட்சியம். சரியா? இந்த லட்சியத்தோட நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். தலைப்புல பாரு, பிறர் நலவியல். பிறர் நலவியல் என்னது? பிறருடைய நலனில் நம்ம அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த தலைப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். விரிவாகும் ஆளுமையை உருவாக்கும் நோக்கம் கொண்டுள்ள மக்கள் சமுதாயமே இன்பத்தை அளிக்கும் சமுதாயமாக காணப்படும். எந்த அளவிற்கு பிறர் நலத்திற்காக மனிதன் பாடுபடுகின்றானோ அந்த அளவிற்கு அவனது ஆளுமை வளரும். அதாவது விரிவாகும் ஆளுமை, ஒரு விசாலமான ஆளுமை திறன் உருவாக வேண்டும் அப்படின்னம்னா சமுதாயம் எல்லாமே, இந்த சமுதாயத்தையே நம்ம வந்து எப்படி மாற்றணும், எல்லாரையுமே ஒரு ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோட அவங்கள மேல்நோக்கி இழுத்துட்டு வரணும். அவங்கள நாம மட்டும் முன்னாடி போனால் போதாது, நம்மளை சார்ந்தவங்களையும் நம்ம இழுக்கணும், மேலே கொண்டுட்டு வரணும். அப்போ அந்த பிறருடைய மக்களுடைய நலனில் வந்து நம்ம பங்கெடுத்துக்கணும், பொது நலமாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு தெருவில் ஒரு பெரிய குழி இருக்குது, அதை பார்த்துட்டு பேசாமல் போகிறது எப்படி இருக்குது? அந்த இடத்த அந்த குழி அந்த இவ்வளோ பெரிய குழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதை மூடலாம். ஒரு மண்ணை கொட்டி நம்ம மூடலாம். நம்மளால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ஒரு பைப்பு உடஞ்சி போய் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், எம்டிசியில் போய் சொல்லி அந்த இடத்துல அந்த பைப்புக்கு வந்து நம்ம முன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு பொது உதவியை நம்ம செய்யலாம். ஒரு அவசரத்துக்கு ஒரு மனிதனை காப்பாற்றணும், ஒரு அடிபட்டு கிடைக்கிறான், அவனை அவசரமாக நம்ம என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் அவனை காப்பாற்றலாம். இதுதான் பொது நலன். இந்த பொது நலன் எல்லா மனிதனுக்கும் வரும் பொழுது அவங்க சமுதாயமே மேன்மைப்படும், அவங்களுடைய எண்ணங்கள் உயர்ந்ததாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவிற்கு அவனுடைய ஆளுமைத்தன்மையும் வளரும், மேல் நோக்கி வளரும். பிறருக்காக பணி செய்வதால் தான் ஒருவருடைய வாழ்க்கை பண்பு பண்புடைய வாழ்க்கையாகின்றது. மக்களுக்காக மற்றவங்களுக்காக நம்ம வாழும் பொழுதுதான் நம்மளுடைய குணமானது எப்படி இருக்குது, மேல் நோக்கி வருது, ஒரு நல்ல சிறந்த பண்பா நம்ம கிட்ட மேன்மேலும் வளரும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் குறிக்கோள் வாழ்க்கையை தன்னலம் தேடுவதிலிருந்து விடுவித்து ஆளுமையை முழுமைப்படுத்தும் பண்பாக ஆக்குகின்றது. என் கடன் பணி செய்து கிடப்பதே, உன்னுடைய பணி என்ன? நான் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், நான் நல்லா படிக்கணும், ஒழுக்கம் உள்ளவனா இருக்கணும், பெற்றவர்களுக்கு அடங்கி கட்டுப்பட்டு அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கிறது, இதுதான் இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கடமை.
இது அடுத்தது என்ன பண்ணலாம், என்னுடைய அப்பா அம்மாவை நான் நல்லா பார்த்துக்குவேன், அவங்கள வந்து கண்கலங்காமல் பாதுகாப்பாக பார்த்துக்குவேன், அவங்களுடைய உடல் நலனில் நான் அக்கறை எடுத்துக்குவேன், நான் என்ன செய்யக்கூடிய பணியில் என்னுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் உண்மையாக நடந்துக்குவேன் அப்படிங்கிறதெல்லாமே வந்து இதுதான் உன்னுடைய கடமை. ஒரு தொண்டு செய்கிறது, ஒரு பாதுகாப்பு இடத்துக்கு போய் ஒரு அனாதை இல்லத்துக்கு போகிறோம் அப்படின்னோம்னா அந்த அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன், அவங்களுக்கு அன்றாட நான் பணிவிடைகளை எதையாவது செஞ்சாதான் என் மனசு திருப்திப்படும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி கடமை நமக்குள்ளார ஒரு கடமையை ஏற்படுத்திக்கணும். இப்போ என்னுடைய கடமை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உன் கடமை என்ன, இப்போ நான் சொன்னது தான், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், அப்புறம் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், அவங்களுக்கு கட்டுப்பட்டு நீ இருக்கணும். இப்போ அது அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்தாவே போதும், அதுதான் உன்னுடைய அன்றாட கடமை பணி. சரியா? அடுத்தது, வாழ்க்கையை தன்னலம் தேடுவதிலிருந்து விடுவித்து ஆளுமையை முழுமைப்படுத்தும் பண்பாக இதுதான் உங்களுக்கு மாற்றம் அடைய செய்கிறது. பிற நலவியல் என்னும் பண்பு மக்கள் வரலாற்றை படிப்படியாகத்தான் தோன்றும். மேம்படாத சமுதாயத்தில் மனிதன் தன்னுடைய குடும்பத்தையும் தன் இனத்தையும் காப்பாற்றவே முயல்வான். படிப்படியாக அறிவு வளர வளர எங்கு வாழ்ந்தாலும் மக்கள் அனைவரும் தன் இனத்தவர், எல்லா உயிருக்கும் அன்பு காட்டுதல் வேண்டும் என்னும் சிந்தனை அவனுக்கு தோன்றும். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சமுதாயத்துல மேன்மைப்பட்டு ஒரு மேலே வரணும் அப்படின்னம்னா அவன் நல்ல அறிவுள்ள நூல்களை நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து அவன் படிக்கணும். அப்போ படிக்கும் பொழுது அவனுடைய அறிவு என்னாவது வளருது. அறிவு வளர வளர அவனுடைய எண்ணங்கள் எப்படி மா மாறுபடுது? பொதுநல சிந்தனை, அவனுடைய சிந்தனையும் எப்படி இருக்குது? நல்லதை நோக்கி போகுது. மற்றவங்களோட அன்பு பாராட்டணும், அவங்கக்கிட்ட அன்பு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மே மே மேலோங்கி வருது. அவனுடைய சிந்தனை நல்லதாக இருக்குது. அப்படி சிந்தனை நல்லதாக மாறும் பொழுது இந்த நம்ம நாம மேலே வரும் பொழுது நம்மளுடைய சார்ந்தவங்களையும் நம்மளை நட்புறவுகளையும் உற்றார் உறவினர் சொந்தம் நம்ம பார்க்குறவங்க ஒரு மனிதாபிமானத்தோட மற்றவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், மேலே கூட்டிகிட்டு வரணும், அவங்களுடைய சிந்தனையும் மேலோங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வளர்க்கும். சரியா? இது வரைக்கும் போதும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைய வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.